வணக்கம், நான் Krishnaraaj. Time travel, intergalactic travel, time dilation, gravity, வேற வேற யூனிவர்சஸ், மல்டிவர்சஸ், வேற பபுள் யூனிவர்ஸ், பேரலல் யூனிவர்ஸ், இப்படி பல எக்ஸைட்டிங்கான டாபிக்ஸ் நம்ம சேனல்ல பல முறை பேசியிருக்கோம். அஸ்ட்ரானமி அப்படின்னாலே அதுல பிசிக்ஸ் எந்த அளவுக்கு ரோல் வகிக்குதோ அதுக்கு இணையா சயின்ஸ் ஃபிக்ஷனும் ரொம்ப கியூரியாசிட்டியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டாபிக் தான். அப்படி இது வரைக்கும் சயின்ஸ் ஃபிக்ஷனா பல விஷயங்கள் இருந்து ரியாலிட்டியில அது உண்மையா இருக்கு. கடவுள் துகள், நிறைய பிளாக் ஹோல், இதெல்லாமே. பிளாக் ஹோல் அப்படிங்கிறது எது தன்னை நோக்கி வந்தாலும் ஈர்த்துக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு விஷயம், ஒரு ஆப்ஜெக்ட் நமக்கு தெரியும். அந்த மாதிரி இன்டர்ஸ்டெல்லார் டனல், அதாவது ஒரு நட்சத்திர கூட்டமைப்புக்கும் இன்னொரு நட்சத்திர கூட்டமைப்புக்கும் இடையிலான குகை அப்படின்னு நம்ம இதை தமிழ்ல மொழிபெயர்க்கலாம். இதனால இன்டர்கேலக்டிக் டிராவல் ஆர் ஒரு நட்சத்திர கூட்டமைப்புல இருந்து இன்னொரு நட்சத்திர கூட்டமைப்புக்கு போகக்கூடிய அந்த டிராவல் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். ஜஸ்ட் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி மார்ச்சுடைய ஃபர்ஸ்ட் வீக்ல ஒரு கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்படுது. இந்த கண்டுபிடிப்பினுடைய சாராம்சம் என்னங்கிறத முதல்ல பார்த்துருவோம். நம்ம இருக்கக்கூடியது சோலார் சிஸ்டம். இந்த சோலார் சிஸ்டம்ல நம்ம மற்ற 8 பிளானட்ஸோட சுழன்றுகிட்டு இருக்கிறோம், சன்னோட சேர்த்து. இந்த சோலார் சிஸ்டமுடைய மைய பகுதியில சூரியன் அப்படிங்கிறது இருக்குது, அதை சுத்தி தான் மற்ற பிளானட் சுத்துதுங்கிறது நமக்கு தெரியுது. இதை சுத்தி ஒரு பபுள் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை LHB அப்படின்னு சொல்றாங்க, லோக்கல் ஹாட் பபுள். இந்த லோக்கல் ஹாட் பபுள்ங்கிறது இன்னைக்கு புதுசா டிஸ்கவரி பண்ணல, இது வந்து 1970கள்லயே டிஸ்கவரி பண்ணிட்டாங்க. இந்த லோக்கல் ஹாட் பபுளை பொறுத்த வரைக்கும் இது இதனுடைய பரப்பளவுல ரொம்ப அதனுடைய ஆட்டம்ஸ் வந்து ரொம்ப ஸ்பார்ஸா, அதாவது தூர தூரமா அதனுடைய ஆட்டம்ஸ் இருக்கு, அதனுடைய பொருட்கள் பார்ட்டிகல்ஸ் இருக்கு. இதனால இந்த இடங்கள்ல நிறைய எமிஷன்ஸ் ஏற்பட்டாலும் அந்த வெப்பமானது பூமியில குறிப்பா எர்த்துல லைஃப்ஸ அலோவ் பண்றக்கூடிய அளவுக்கு இல்ல அப்படின்னா, இப்ப நம்ம வந்து அந்த வெப்பம் அதிகமா இருந்ததுன்னா, அந்த லோக்கல் ஹாட் பபுளுடைய வெப்பம் அளவுக்கு அதிகமா இருக்கும் பட்சத்துல பூமியில ஒரு நுண்ணுயிர் கூட, ஒரு மைக்ரோப் கூட உயிர் வாழ முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான தகவல். இந்த லோக்கல் ஹாட் பபுள்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு வாய்டு இருக்கு. இப்போ இது வந்து எப்படி அப்சர்வ் பண்றாங்க அப்படின்னா, எக்ஸ்ரேஸை அது எமிட் பண்ணுது. எக்ஸ்ரே நமக்கு தெரியும், நமக்கு எலும்பு முறிவுல ஏற்பட்ட எக்ஸ்ரே எடுப்போம் இல்லையா? அந்த எக்ஸ்ரேஸை இந்த மொத்த லோக்கல் ஹாட் பபுள், நம்மளுடைய சோலார் சிஸ்டம் அப்படிங்கிறது 9 பிளானட்ஸ் கொண்டது, அது மில்கி வே கேலக்சிங்கிற ஒரு பால் வீதிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள இருக்கு. இதை சரௌண்ட் பண்ணி LHBன்னு சொல்லக்கூடிய அந்த லோக்கல் ஹாட் பபுள் இருக்கு. இந்த லோக்கல் ஹாட் பபுள்ல சீரான வகையில எல்லா இடங்கள்லயும் ஒரே மாதிரியான அணுக்களோ பொருட்களோ இல்லை. இதுல எக்ஸ்ரே எமிஷன்ஸ் அதிகமா இருக்குது அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறாங்க. இது எதனால வருதுன்னு யாருக்கும் தெரியல. இது வந்து 1974ல டிஸ்கவரி பண்ணிட்டாங்க. சயின்டிஸ்ட் வந்து பல ஆராய்ச்சிகள் பண்ணும்போது பல குழப்பங்களும் ஏற்படுது. சன்ல இருந்து வரக்கூடிய சூரிய புயல்கள், சோலார் விண்ட்ஸும் நம்ம பூமியினுடைய ஜியோ கொரோனான்னு ஒண்ணு இருக்கு. பூமியினுடைய அட்மாஸ்பியருக்கு வெளியே ஒரு அதை சுத்தி நமக்கு வேன் ஆலன் பெல்ட் இருக்கு இல்லையா? ஸோ இதனால ஏற்படக்கூடிய வெப்பம், இந்த வெப்பத்துக்கு ஜியோ கொரோனான்னு பேரு. இந்த ஜியோ கொரோனாவும் சூரியன்ல இருந்து வரக்கூடிய சோலார் விண்ட்ஸும் சேர்ந்து இந்த எக்ஸ்ரேஸை எமிட் பண்ணுது. மத்தபடி இதுல ஒன்றும் மிஸ்ட்ரி எல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லப்பட்டது. ஆனா இப்போ இந்த லோக்கல் ஹாட் பபுள் பத்தின டிஸ்கவரி மூலமா இல்ல, இந்த லோக்கல் ஹாட் பபுள்ங்கிறது சூரிய குடும்பத்துக்கு மேல, நம்மளுடைய சோலார் சிஸ்டமுக்கு மேல ஒரு பாதுகாப்பு ஷெல் மாதிரி இருக்குது.
இதுல ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வாய்டு, அதாவது வெற்றிடம் இருக்கு. இது இயற்கை தானே, யூனிவர்ஸ்ல நிறைய இடத்துல இந்த வாய்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா எஸ். ஆனா இந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும், இந்த பிக்சர்ல இது ஒரு 3D picture, இதுல அந்த கலர் டிஃபரன்ஸ் வச்சு நம்ம டெம்பரேச்சரை டிஃபரன்ஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. இது ஒரு 3D modelling. So இதை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட பகுதியில மட்டும் வெப்பம் கம்மியா இருக்கு, இதுக்கான காரணம் என்னன்னு ஆராய்ச்சி பண்றாங்க. இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவுல இந்த இடத்துல, அதாவது சரியா சொல்லணும்னா பூமியில இருந்து 1.5 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவுல ஒரு டனல், ஒரு குகை இருக்கு. என்ன கதை சொல்ற, யூனிவர்ஸ்ல எப்படி குகை இருக்கும், ஸ்பேஸ்ல எப்படி குகை இருக்கும்? குகை நான் மீன் பண்றது இப்ப நம்ம ரயில்வே டனலோ இல்ல நம்ம பூமியில பார்க்கக்கூடிய பாறைகளால் உருவாக்கப்பட்ட டனலோ கிடையாது. ஒரு வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்தின் மூலமா நாம கான்ஸ்டலேஷன் செஞ்சுரஸ் அப்படிங்கிற வேற ஒரு நட்சத்திர கூட்டமைப்புக்கு ரொம்ப சீக்கிரம் டிராவல் பண்ணி போயிட முடியும் அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பு தான் இதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த குகை மட்டும் இல்ல, இன்னொரு கம் நெபுலா, GUM nebula, NEBULAன்னு சொல்லுவாங்க. இந்த கம் நெபுலா அப்படிங்கிறதுக்கும் இந்த இடத்துல இருந்து டனல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஆஸ்ட்ரோபிசிக்ஸ்ல சயின்டிஸ்டினுடைய இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய புரிதலை வேற மாதிரி மாத்தி அமைச்சிருச்சுன்னே சொல்லலாம். இதை கண்டுபிடிச்சது Max Planck Institute of Extraterrestrial Physics அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு ஆர்கனைசேஷன். இதுல டாக்டர் மைக்கேல் யங் அப்படிங்கிறவருடைய தலைமையில பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த எக்ஸ்ரேஸ்க்கான காரணம், எக்ஸ்ரேஸ் வந்து பிரபஞ்சத்துல பல இடங்கள்ல எமிட் பண்ணப்படுது. இந்த எக்ஸ்ரேஸ்க்கான காரணம் வழக்கமான விஷயங்கள் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா சூரிய குடும்பத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய சில பொருட்களுடைய எமிஷன்ஸ் வந்து மிஸ்டீரியஸா இருக்குது. இப்ப நம்மளுடைய புரிதல் என்ன, பொதுவான மக்களுடைய சயின்டிஸ்டுடைய புரிதல் என்ன, பிக் பேங் பெருவெடிப்புன்னு ஒன்று நடந்தது, அதுக்கப்புறம் எல்லாம் உருவானுச்சு. ஸோ இதே தான் திரும்ப திரும்ப சில பேர் அப்படியும் சொல்றாங்க, பிக் பேங் இன்னைக்கும் நடந்து அந்த அந்த ஃபேஸ்ல தான் நம்ம இருக்கோம், டைம்ங்கிறது ஒரு ஹியூமன் கன்ஸ்ட்ரக்ட், அந்த டைமென்ஷனை விட்டு வெளியே வந்துட்டா நம்மளால டைம் டிராவல் பண்ண முடியும் இப்படிலாம் சொல்றோம் இல்லையா. பிளாக் ஹோல்னு ஒன்று இருக்கு, அது வந்து உறிஞ்சிக்கும் எல்லாத்தையும். ஒயிட் ஹோல்னு ஒன்று இருக்கு, அது பிரபஞ்சத்தினுடைய வேறு பகுதியில அந்த பொருட்களையோ லைட்டையோ வெளியே உமிழும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அது மாதிரி ஒரு இப்போ பிளாக் ஹோல் வந்து it's not a myth, it's a scientific fact. அந்த மாதிரி இந்த intergalactic tunnel or interstellar tunnel, குறிப்பா சொல்லணும்னா ஒரு நட்சத்திர கூட்டமைப்புல இருந்து இன்னொரு நட்சத்திர கூட்டமைப்புக்கு நம்மளால இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜி வச்சுட்டு வாழ்நாள் முழுக்க பயணிச்சாலுமோ இல்ல ஒரு ரோபோட்டிக் எக்யூப்மெண்ட்டை பயணிக்க வைக்கிறோம்னாலுமோ இது வரைக்கும் நம்மளால அந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் கிடையாது. ஆனா இந்த செஞ்சுரியஸ் கான்ஸ்டலேஷனுக்கு நாம இருக்கக்கூடிய இந்த சோலார் கேலக்ஸி இருக்கக்கூடிய இந்த LHBன்னு சொல்லப்படக்கூடிய லோக்கல் ஹார்ட் பபிள்னுடைய ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து ஒரு குகை போன்ற ஒரு ஸ்டார் கேட் மாதிரின்னு கூட சொல்லலாம். சோ ஒரு ஸ்டார் கேட் மாதிரியான ஒரு என்ட்ரி இருக்குங்கிறத இந்த டிஸ்கவரி கண்டுபிடிச்சிருக்கு. இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா த ஜேர்னல் ஆஃப் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் அப்படிங்கிற ஒரு இன்டர்நேஷனலி ரிவ்யூடு பியர் ரிவ்யூ ஜேர்னல்ல இது மென்ஷன் ஆயிருக்கு. இதை நீங்க பாருங்க. இதை பத்தினுடைய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஃபியூச்சர்ல இப்போ 2025ல இருக்கும், 2070, 80 ஆர் ஈவன் 2100ல வந்து இந்த இன்டர் கேலக்டிக் டிராவல் பாசிபிளா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரியான டனல்கள் மிகவும் உபயோகமா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. பிசிக்ஸ்ங்கிறது நம்மளுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்டதுங்கிறது என்னுடைய கருத்து. கடவுள் தன்மையோ இல்ல பிரபஞ்சமோ இல்ல ஏதோ ஒரு மிஸ்டிக்கான ஒரு ஃபோர்ஸோ நம்மளை டிரைவ் பண்றது, ஒரு சூப்பர் நேச்சுரல் ஃபோர்ஸோ நம்மளை டிரைவ் பண்ணுது அப்படிங்கிறத ஜஸ்ட் லைக் that மூடத்தனமா நம்பாம, நான் வந்து இது எந்த ரிலிஜனுக்கு எதிராகவும் சொல்லல, ஸோ இது மூடத்தனமா நம்பாம இது எப்படி உருவானுச்சு, இது என்ன மாடல்ல இயங்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம பிசிக்ஸும் மேத்தமேட்டிக்ஸையும் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழக்கூடிய ரியாலிட்டிங்கிறது ரியாலிட்டியே இல்லைங்கிறது நமக்கு புரிய வரும். இன்னொரு புதிய சிந்தனையை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி. உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். All the very best.